அப்படி போடுறதுனால மாடு பால் வரும் சார், ஆனால் உடம்பு ஏறல.
ஆ ம் உடம்பு ம்
பால் இருக்குங்க சார். மாடு மாடுடைய மேனி பிடிக்காது.
ஓ மேனி மாடு
வந்து இயற்கை முறையில் எல்லாமே பண்ணுறாங்க சார். இப்போ ஒரு நாலு மாதமாக கொடுத்துட்டு வந்து மேனி விடலை சார்.
நாலு மேனி உடலை.
அதோட ஒரு ரெண்டு லிட்டர் அதிகமாக தான் இருக்குது சார். சார் பொய் சொல்ல வேண்டியதில்லை, எனக்கு ஐம்பத்தி அஞ்சு வயசு ஆயிடுச்சு.
சரிங்க சார்.
பத்தொம்போது ஒரு இருபது நாள் கம்மியாகும் சார்.
சரிங்க சார்.
ஒரு லிட்ரு பாலுக்கு வந்து அவங்க அரை கிலோ ரேஷியோ போட்டு தொழில் ஆள் போட்டால் சுத்தமாக நடத்த முடியாதுங்க சார்.
ம் ஆ
நான் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்கிறேன்.
எம்எஸ்சி படிச்சுட்டு இருக்கீங்க.
வணக்கம் சார்.
சார் தங்கள் பெயர்?
எங்கள் பேர் சிவகுமார்.
சார் நம்ம முகவரி சொல்லுங்க சார்.
பேரையூர் தாலுக்கா, உசிலம்பட்டி, திருமாணிக்கம்.
ம் திருமாணிக்கம். சரி, நீங்க மாடு வளர்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
நம்மகிட்ட எத்தனை மாடுகள் இருக்குங்க சார்?
இருபது மாடு இருக்குது சார்.
இருபது மாடு இருக்கு. எத்தனை வருட காலமா மாடு பண்ண நடத்திட்டு இருக்கீங்க சார்?
அஞ்சு வருஷமாக நடத்து.
அஞ்சு வருஷமா. இதுக்கு முன்னாடி வளர்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு என்ன பண்ணிட்டு இருந்தீங்க sir?
Pipeline contractor sir, Coimbatore sir.
ஓ, எந்த ஊர்ல இருந்தீங்க? Coimbatore. சரி, மாடு வளர்க்கணும் எப்படி இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வந்துச்சு சார்?
இது எங்கள் சொந்த பூர்வீகம் ஊர் சார்.
மாடு வளர்க்கணும் ஒரு இன்ட்ரெஸ்ட்ல வந்துட்டீங்க அப்படிதானே?
ஆமாங்க ஆமாங்க.
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் எத்தனை மாடு வாங்குனீங்க?
முப்பத்தி எட்டு மாடு வாங்கினோம் சார். இருபது மாடு இருக்குங்க சார்.
இருபது மாடு இருக்கு. எத்தனை கறவையில இருக்கு? எத்தனை செனையில இருக்கு சார்?
இதில் வந்து பதிமூணு இருக்குது சார்.
பதிமூணு.
ஏழு மாடு சென்னையில் இருக்குது சார்.
ஏழு மாடு செனை. கண்ணுட்டி எத்தனை இருக்கு சார்?
கன்றுக்குட்டி பன்னெண்டு இருக்குங்க சார். கிடையாது.
நீங்க பண்ண முறையில மாடு வச்சிருக்கீங்க.
ம்
இந்த மாடுகள் மேய்ச்சல் முறையில வளர்க்கீங்களா இல்ல வந்து கெட்டி போட்டு இற வைக்கீங்களா சார்?
மேய்ச்சல் முறையில் தான் வளர்க்குறோம்.
ஃபுல்லா மேய்ச்சல் முறை தான். காட்டு மேய்ச்சல். காலைல எத்தனை மணிக்கு மாடு அவுத்துட்டு போவீங்க?
காலையில் ஏழு மணிக்கு போவோம் சார்.
ஏழு மணிக்கு போவீங்க. அதுக்கப்புறம் எப்போ ஒரு நாலு மணிக்கு வரும்.
சாயங்காலம் நாலு மணிக்கு வருவோம் சார்.
ஃபுல்லா காட்டு மேய்ச்சல் தான். இங்க காடெல்லாம் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காட்டு மேய்ச்சல் நிறையா இருக்குது சார்.
மேய்க்கினா ஓ, சொந்த காடு இருக்கு.
என்னுடைய சொந்த காடே இருக்குது சார்.
ஃபுல்லா மேய்ச்சல் முறையில வளர்த்துட்டு இருக்கீங்க சார்.
ஆமாம்.
பசுந்தீவனம் என்ன தீவனம் சார் கொடுக்குறீங்க?
வெள்ளைச்சோளம் சார்.
வெள்ளைச்சோளம்.
ஆமாங்க ஆமாங்க சார்.
வெள்ளைச்சோளம் கொடுத்துட்டு இருக்கீங்க. சரி, ஓகே. மாடுகளுக்கு அடர் தீவனம் இருக்குல்ல சார், ரொம்ப முக்கியம்.
ம்
புண்ணாக்கு தவிடு இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆமாங்க சார்.
உங்க மாட்டுக்கு என்ன தீவனம் கொடுத்துட்டு இருக்கீங்க சார்?
இப்போது கிருஷ்ணா ஃபீடு கொடுத்துட்ருக்கேன் சார்.
கிருஷ்ணா ஃபீடு கொடுத்துட்டு இருக்கீங்களோ?
ஆமாம் சார்.
இதுக்கு முன்னாடி என்ன ஃபீடு கொடுத்தீங்க சார்?
இப்போ வந்து கிறிஸ்ன்னு ஒன்று கொடுத்துட்டு இருந்தேன் சார்.
சரி, ஓகே.
அது எங்களுக்கு வந்து குச்சி தவிடு போடுறதுனால மாடு பால் வரும் சார், ஆனால் உடம்பு ஏறலை, மெலிய ஆரம்பிச்சு.
ஆ ம் உடம்பு ஏறலை.
அதுக்கு முன்னாடி கோத்ரேஜோடைய மில்க் மோர் கொடுத்தோம் சார்.
ஆ சரிங்க சார்.
அதுலேயும் பால் இருக்குங்க சார்.
ம்
மாடு மாடுடைய மேனி பிடிக்காது சார், மெலிவாகும் சார்.
ஓ, மேனி மாடு மெலிவா இருக்கு. ஓ, ஓகே சார், ஓகே சார். சரி, ஸ்ரீகிருஷ்ணா வந்து எப்படி நீங்க வந்து வாங்குனீங்க சார்?
நாங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து தான் வாங்கினோம் சார்.
ஃபேஸ்புக்ல பார்த்து தான் வாங்குனீங்க.
ஆமாம்.
ஃபேஸ்புக்கை பார்த்து ஏன் அந்த தீவனம் கொடுக்கணும் உங்களுக்கு என்ன எப்படி வந்துச்சு?
அவங்க வந்து இயற்கை முறையில் எல்லாமே பண்ணுறாங்க சார்.
இயற்கை முறை. இயற்கை முறை நீங்க எப்படி சார் நம்புறீங்க? எல்லாரும் சொல்லுவாங்க இயற்கை முறை, நீங்க எப்படி நம்புறீங்க?
இல்லை சார், இல்லை அவங்க சொல்கிறது எல்லாமே நான் அனுபவமாக பார்த்துருக்கேன் சார்.
அனுபவமா பாத்தீங்க.
ஆமாம் சார்.
அதுல என்னெல்லாம் கலந்துருக்காங்க சார்? நீங்க இப்போ அந்த ஃபீடு வாங்கி கொடுக்கீங்க சார், அதுல என்னெல்லாம் கலந்துருக்காங்க சார்?
ஆமாம் சார். அதில் தவிடு, பருத்தி, புண்ணாக்கு, நவதானியம், எல்லா நவதானியமும் வச்சுருக்காங்க
ம் ம் நவதானியம் எல்லாம் சேர்த்திருக்காங்க.
சார்.
எவ்வளவு நாளா சார் நீங்க வந்து கிருஷ்ணா தீவனம் கொடுத்துட்டு இருக்கீங்க சார்?
இப்போ ஒரு நாலு மாதமாக கொடுத்துட்டு.
நாலு மாசமா கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
நாலு மாசம் நீங்க இந்த அடர் தீவனம் கொடுக்கறனால மாடுல உங்களுக்கு என்ன மாற்றம் தெரியுது, எப்படி இருக்கு சொல்லுங்க.
எங்களுக்கு மாடு வந்து மேனி விடலை சார்.
மேனி உடலை.
நல்லா மேனி இருக்குது பாருங்கள் சார்.
ஓ, மாடு மேனி உடலை நல்லா இருக்கு. பால் எப்படி சார் இருக்கு?
மாடு பால் வந்து பழைய பாலோட ஒரு ரெண்டு லிட்டர் அதிகமாக தான் இருக்குது சார்.
இன்க்ரீஸ் ஆகுதா எப்படி? ஓ, ரெண்டு லிட்டர் அதிகம். ஒரு மாட்டுல ரெண்டு லிட்டர் கூடுதுங்களா?
கூடுது கூடுதுங்க சார்.
உண்மைங்களா எப்படி இருக்குங்க சார்?
இல்லை சார், பொய் சொல்ல வேண்டியதில்லை. எனக்கு ஐம்பத்தி அஞ்சு வயசு ஆயிடுச்சு.
சரிங்க சார்.
நம்ம பொய் சொல்லலை, உண்மையாக வந்து எங்களுக்கு அதாவது எந்த பீடும் மாற்றும் போது ஒரு இருபது நாள் கம்மியாகும் சார்.
ஆ சரிங்க சார்.
இது எனக்கு அப்படி தெரியல, ஒரு பத்து நாள்லேயே எங்களுக்கு வந்து கூடுதலாக ஆரம்பிச்சிருச்சு.
ஓ, பத்து நாள்ல உங்களுக்கு கூடுதல் ஆக ஆரம்பிச்சிட்டு.
ஆமாங்க,
ஏன்னா ஒரு தீவனம் மாத்தும் போது பால் குறைய தான் செய்யும்.
குறையும், ஒரு மாதம் குறையும்.
சரிங்க சார்.
ஆனால் எனக்கு பத்து நாளே இது டிஃப்ரெண்ட் இருந்து மறுபடியும் ஏற ஆரம்பிச்சிச்சு.
ஏற ஆரம்பிச்சிட்டு. ஸ்ரீகிருஷ்ணா தீவனம் மட்டும்தான் குடிக்கலாம், வேற எதுவும் குடிக்கீங்களா?
இல்லை சார், எல்லாமே நிப்பாட்டிட்டோம்.
நிப்பாட்டிட்டீங்க என்ன சார்?
ஃபஸ்ட் மார்க்கு அந்த மாதிரிலாம் தவிடு போட்டிருந்தோம், கோதுமை தவிடு, அதெல்லாம் இல்லை, இப்போ நிப்பாட்டிட்டோம்.
சரி. ஆ ஆ ஆ ஓகே சார். இது
இப்போ வந்து நாங்கள் ஒன்லி கிருஷ்ணாவுடைய அந்த பருத்தி தீவனம் தான் வைக்கிறோம்.
இப்போ இந்த தீவனம் என்ன தீவனம் கொடுத்துட்டு இருக்கீங்க சார்?
இப்போ நாங்கள் வந்து நவதானியம் முன்னாடி கொடுத்துட்டு இருந்தோம் சார்.
ஆ சரிங்க சார்.
இப்போ ரெண்டாவது நாங்கள் வந்து ப பருத்தி கலந்த தீவனமும் கொடுக்குறாங்க, அதுவும் கொடுக்குறோம்.
ஆ ஆ ஓகே.
அது இன்னும் நல்லா இருக்குது.
அதுவும் நல்லா இருக்கு,
அது என்னோட அதோட இன்னும் பெட்டராக நல்லா இருக்கு.
பெட்டரா இருக்கு. மாடு வந்து ஒரு மாடு இப்போ நாலு லிட்டர் கறக்கும், ஒரு மாடு அஞ்சு லிட்டர் கறக்கும். ஒவ்வொரு மாடுக்கு டிஃப்ரெண்ட் ஆகும்.
ஆமாங்க. ம்
அப்போ டிஃப்ரெண்ட் ஆகும்போது எப்படி எந்த அளவுல குடுக்கீங்க சார்?
நாங்கள் வந்து ஒரு லிட்ரு பாலுக்கு வந்து அவங்க அரை கிலோ ரேஷியோ போட்டு கொடுக்குறோம் சார்.
ம், அரை கிலோ, ஒரு லிட்டர் பாலுக்கு அரை கிலோ ரேஷியோ போட்டு கொடுக்கீங்க.
ஆமாம் சார்.
பால் நல்லா இருக்குங்களா?
பால் இருக்குங்க சார்.
பால் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லைங்க
பாலோட தரம் எப்படி சார் இருக்கு? இந்த ஃபீடு கொடுக்கறனால எஸ்என்எஃப் ஃபேட் எப்படி சார் இருக்கு?
சார், ஃபேட் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது சார்.
ஆ சரிங்க சார்.
எஸ்என்எஃப் வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது sir.
Eight point five four point five இருக்கு, நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம். ஒன்றும் இது டாக்டருடைய டாக்டர் சிவகுமார்னு பேரையூரில் இருக்கார் சார்.
ம் சரிங்க சார்.
அவருக்கு சப்ளை பண்ணுறோம். அவருடைய ரிசல்ட் தான் இது.
ஓ, அவங்க ரிசல்ட் தான். ஓ, பால் அங்கே டேரெக்டாக ஊத்துறீங்க, மிஷினில் போட்டு கரெக்டாக சொல்கிறாங்க.
ஆமாம் டேரக்டர். ஆமாம் சார், அவங்களுடைய ரிசல்ட்டு எங்களுக்கு வார வாரம் வந்துடும், ஃபீட்பேக் வந்துடும்.
சரிங்க சார். ஓகே.
இப்போ நம்ம கொடுத்ததுலேருந்து அந்த ரிசல்ட்டு நல்லா இருக்குது சார்.
நேரடி கஸ்டமர்கிட்ட பால் கொடுக்கலீங்களா?
இல்லைங்க சார், ஆவினுக்கும் நம்ம ப்ரைவேட்டு சிவகுமார்
ப்ரைவேட்டுக்கு இது மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. அடர் தீவனம் கொடுக்கலாம், ஸ்ரீகிருஷ்ணா அடர் தீவனம் கொடுக்கறனால அந்த செனை பிடிக்கலாம் எப்படி இருக்கு சார்?
செனை வந்து எங்களுக்கு இப்போது ஒரு வருஷமாக பிடிக்கலைங்க சார், ரெண்டு மாடெலாம்.
ம்,
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தடவை மூணு மாடு எங்களுக்கு செனை பிடிச்சிருக்கு சார். ரிசல்ட் வந்துருச்சு.
ரிசல்ட் இருக்கு. இதுல வந்து நம்ம இந்த ஸ்ரீகிருஷ்ணா கொடுக்கறனால நல்ல ரிசல்ட் இருக்கு.
ம் ம் ஆமாம் சார்.
மாடு செனை பிடிக்கலாம் பிரச்சனை இல்லை,
மினரல் மிக்சரும் அதிலே மிக்ஸ் பண்ணுறதுனால இன்னும் அட்வான்டேஜ் அதிகமாக இருக்குது.
அட்வான்டேஜ் அதிகமா இருக்கு, அப்படிதானே சார்? சரி, ஓகே.
ஆமாங்க.
மாடுகளுக்கு செமிக்கலாம் பிரச்சனை இல்லையா? நீங்க ஏன்னா டேரக்டா குடுக்கிறீங்க, சிலர் வந்து ஊற வச்சு கொடுக்குறாங்க, ஏன்னா சைட்ல ஒட்டிக்கிடும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க.
ஆ
பட் ஆனா நீங்க டேரக்டா குடுக்கீங்க, மாடு எதுவும் பிரச்சனை இல்லைங்களா?
ஒன்றும் வரலைங்க சார் எங்களுக்கு இது வரைக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை, கழிச்சல் இந்த மாதிரி எதுவும் பிரச்சனை இல்லை. சாணம்லாம் நல்லா தான் இருக்குண்ணே.
இல்லை கழிச்சு நல்லா இருக்குங்க சார்.
சாணம் நல்லா தான் போடுது, எதுவும் கழிச்சல் இல்லாம தான் இருக்கு, பார்த்தாலே தெரியுது.
இதோ பாருங்கள் சார், கெட்டியாக தான். ஆ
சேர்க்கறனால உங்களுக்கு மன திருப்தியா இருக்கா? எப்படி நீங்க ஆள் போட்டு பாக்கீங்களா இல்ல நீங்களே ஓனா பாக்கீங்களா?
இல்லை சார், இந்த தொழில் ஆள் போட்டால் சுத்தமாக நடத்த முடியாதுங்க சார்.
ஆ சரிங்க சார்.
ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுடைய உழைப்பு தான் சார்.
ஆ சரிங்க சார்.
இதில் மிச்சம் பண்ண முடியும் sir.
Okay okay okay.
Man power போட்டு ஆளை வச்சு வேலை செஞ்சால் எதுவுமே மிச்சம் பண்ண முடியாது சார்.
ம், எதுவுமே மிச்சம் பண்ண முடியாது, டோட்டல் லாஸ்.
டோட்டல் லாஸ் தான் சார்.
சரி, ஓகே. நீங்க என்ன பண்றீங்க?
நான் எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்கிறேன்.
எம்எஸ்சி படிச்சுட்டு இருக்கீங்க. சரி, ஓகே. மாடு வளர்த்துருக்காங்க, நீங்க அம்மா அப்பா கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவீங்களா? எப்படி ஹெல்ப் பண்ணுவீங்கன்னா?
ஆமா, காலேஜ் முடிச்சு வந்து ஹெல்ப்.
காலேஜ் முடிச்சு வந்தோன்னா ஹெல்ப் பண்ணுவீங்க. பால்லாம் நீங்க கறந்துருவீங்களா?
அதெல்லாம் பாக்குற பராமரி பராமரிப்பு மட்டும்.
அதெல்லாம் ஓ, மாடை அவுத்து கெட்டுறது, மாட்டுக்கு தீவனம் வைக்கிறது, இதெல்லாம்.
ஆ, தண்ணிக்கு விடுறது,
சரி, அப்பா அம்மா பார்த்துட்டு இருக்காங்க, நீங்க வேற என்ன ஹெல்ப்லாம் பண்ணுவீங்க அவங்களுக்கு?
மாடு எல்லா வேலையும் மேய்ச்சலுக்கு விட்டு கூட்டிட்டு வர்றது, தண்ணி வைக்கிறது, எல்லா வேலையும்.
ஓ, காலேஜ் முடிஞ்சு வந்து ஈவினிங் வந்து பா ஹெல்ப் பண்ணுவீங்க.
ஆமா, அப்பாவோட இன்ட்ரெஸ்ட்ல தான் அப்படியே.
சரி, நீங்க ஓ, அப்பாவோட இன்ட்ரெஸ்ட்ல தான். இல்ல சார், தங்கள் பெயர்?
வணக்கம், ஐயப்பன்.
சார், உங்களை பத்தி சொல்லுங்க சார்.
நான் வந்து இந்த ஸ்ரீகிருஷ்ணா நவதானிய தவிடில் வந்து மார்க்கெட்டிங் மேனேஜராக இருக்கேன்.
ம் Okay sir.
ஆமாம், இந்த கம்பெனியில் இப்போ வந்து நம்ம இது வந்து நவதானிய பொட்டு பூரா கலந்து அது போ தாது உப்பும் நவதானியம், மக்காச்சோளம், அப்புறம் கொஞ்சம் கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, கொஞ்சம் பிஸ்கட், இவ்வளவும் கலந்துருக்கோம் கலந்துருக்கோம்
ம் ம் ஓகே. ஆ, இவ்வளோ கலந்துருக்கீங்க. அது போக அடிஷ்னலாகவும் நிறைய தானியங்களை சே சேர்த்துருக்கீங்க.
சேர்த்துருக்கோம். இப்போ முதல்ல வந்து நாங்கள் வந்து நவதானிய தவிடுன்னு தான் முதல்ல கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
Okay sir.
இப்போ வந்து அடிஷ்னலாக பருத்தி கொட்டை மிக்ஸ் பண்ணி அது ஒன்று கொடுக்குறோம்.
ம் ஓகே சார்.
இதில் என்னென்னா நாங்கள் ஒவ்வொரு லாட்டும் ஒவ்வொரு மாதம் ரெடி பண்ணையில் வெட்டினரி ரிசர்ச்சிலேருந்து அனுப்பி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கோம் வாங்கியிருக்கோம் இதில் என்னென்னா இருபத்தி நாலு பெர்சன்ட் வந்து நவதானிய தவிடில் இருபத்தி நாலு பெர்சன்ட் ப்ரோட்டீன் இருக்குது.
ம் ம் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கீங்க. ம் புரோட்டீன் இருக்கு. Okay sir.
ஆமாம், பருத்தி கொட்டை மிக்சிங்கில் வந்து இருபத்தொம்போது பெர்சன்ட் ப்ரோட்டீன்.
Okay sir.
அதனால் என்னென்னா பால் வந்து இன்க்ரீஸ் ஆக மட்டும் இல்லாமல் ஃபேட்டு நல்லாயிருக்கும், நல்லா மாடு ஹெல்த்தியாக இருக்கும்.
ம் ம் ஓகே சார்.
இன்னொன்று எலும்பு தெரியாமல் எலும்பும் வலுவாக இருக்கும், மாடும் நல்லா திறமாக இருக்கும்.
ம் Okay sir. Okay sir.
அதுதான் அந்த நம்ம தீவனத்தோட எஃபெக்ட்.
ம்
ஆமாம், இதில் எல்லாமே இயற்கை, இதில் எதுலேயுமே கெமிக்கல் எந்த எதுவுமே கிடையாது.
இயற்கை. Okay sir. Okay.
அதனால் மாடும் ஆரோக்கியமாக இருக்கும், அந்த மாடோட ஆயுளும் கூடும்.
ம் ம்
இப்போ செனை பிடிக்கிற இல்லாமல் இருக்குன்னு வைங்க, நம்ம தீவனத்தை கொடுக்கறதுனால செனை பிடிக்கிறது வந்து உடனே செனை பிடிக்கிறதுக்கு ஏதுவாகும், உடனே செயல்படும்.
ஆ
நம்ம தீவனத்தை கொடுக்கறதுனால பிடிக்கும்.
ஓ, செனை பிடிக்கனால செனை பிடிக்குது. Okay sir. Okay sir.
பிடிக்கிறதுனால அது அதனால வந்து மாடு ஆரோக்கியம்.
ம்
வருஷத்துக்கு ஒரு கன்று ஈன்ற லெவலுக்கு கஸ்டமருக்கும் ஒரு லாபமானதாக இருக்கும்.
ம் ஆ
இன்னொன்று தீவனம் வந்து விலை குறை, மித்த தீவனத்தோட நம்ம இது விலை குறை.
ம் லோ பட்ஜெட்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க.
அதனால மாடு வச்சிருக்கவங்களுக்கு லோ பட்ஜெட்டில் வரும், low பட்ஜெட்டில் வரும், செலவு வந்து குறையும்.
Okay okay sir.
அவங்களுக்கு ஓரளவு பால் விலைக்கு தகுந்தாலும் ஆரோக்கியமாக அவங்களுக்கு கட்டுப்படி ஆகிற லெவலில் இருக்கும். அந்த மாதிரி நம்ம தீவனத்தை வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
Okay sir, கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
சரி, ஓகே சார். நீங்க நம்ம எந்த ஏரியாலாம் கொடுத்துட்டு இருக்கோம் சார்?
நம்ம வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்குறோம்.
ஆ
அதில் நம்ம இப்போ வந்து மதுரை, இப்போ மதுரை ஏரியா, திண்டு திண்டுக்கல், அப்புறம் அரியலூர் எல்லாமே நம்ம சப்ளை எல்லா இடத்துலையுமே இருக்குது இருக்குது டீலர்களும் இருக்காங்க, டீலர்களுக்கும் கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம்.
ம் சப்ளை இருக்கு. ஓகே சார். ம் ஓகே சார். டீலராகவும் ஆகலாம்.
ஆகலாம். இப்போ இப்போ இவங்க கஸ்டமருங்க இருக்காங்க, இவங்களே டீலராக எடுத்து பண்ணலான்னாலும் பண்ணலாம். நாங்கள் அதுக்கும் வாய்ப்பு கொடுப்போம், கொடுக்க கொடுப்போம்.
ஓ, வாய்ப்புகள் கொடுக்கீங்க. சரிங்க சார். ஓகே சார்,
ஆமாம், அவங்க கஸ்டமராகவும் இருந்து டீலராகவும் அவங்க பண்ணிக்கலாம், அது அவங்களோட விருப்பம்.
பண்ணிக்கலாம், விருப்பம்.
ஏன்னா அந்த ஏரியாவில் வேறு யாரும் இல்லைன்னா அவங்க எடுத்து பண்ணாங்கன்னா எங்களுக்கு என்னென்னா ஒரே இடத்துல நம்ம சர்வீஸ் பண்ணிடுவோம்.
ம்
அவங்க அங்கேருந்து வேறு இடத்துக்கு சர்வீஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கும் ஒரு லாபம் கிடைக்கும்.
ம்
மாடோட இதில் பாலில் இதில் உற்பத்தியில் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் அதில் அவங்களுக்கு அட்ஜஸ்ட் ஆகும்.
அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி ஒரு ஹெல்பிங் டெண்டன்சியில் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம்.
சரி சார், இப்போ வந்து நீங்க நவதானியம் அதிகமா சேர்ந்துருக்குன்னு சொல்றீங்க, இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார், எப்படி?
ஆமாம், இப்போ நவதானியத்து கூட இந்த பருத்தியும் மிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
Okay sir.
இது வந்து இப்போ இப்போ போட்டிருக்கோம்.
ம்.
இதனால வந்து கஸ்டமர் வந்து இப்போ இதை வந்து ரொம்ப விரும்புகிறாங்க.
எதனால?
இதில் என்னன்னா புரோட்டீன் வந்து இருபத்தொம்போது பர்சன்ட் இருக்கு.
ம். Okay sir, okay.
மாடு வந்து டெவலப் அது நல்லா இருக்கு.
ம் ஓகே ஓகே.
அதனால பாலும் இங்கிலீஷ் நல்லா இருக்கு.
பால் இன்க்ரீஸ் நல்லா இருக்கு. Okay sir, okay.
அப்புறம் இதில் சாப்பிடுது, நல்லா சாப்பிடுது.
மாடு சாப்பிடுதா? கழிக்க இந்த மாதிரி?
அது அந்த கழிச்செல்லாம் வராது.
ம் ம். இல்ல சார், சில மாடு வந்து திங்கும் போதே புதுசா நம்ம ஃபுட்டு கொடுத்தா அது வந்து வேண்டான்னு ஒதுக்கும்.
கழிச்சால் இருந்தால் அது ஒதுக்கும். இதில் வந்து நம்ம பிஸ்கட்லாம் சேர்ந்துருக்கிறதுனால ஒதுக்காது, சாப்பிடும்.
ஒதுக்காது. சரி, மாடு வைங்களேன் பார்ப்போம். நேரில் நம்ம பார்த்தா தான் நம்ம சப்ஸ்கிரைபர் நம்புவாங்க.
ம் ஆமாம், விடாது, அவ்வளோத்தையும் அப்படியே உருட்டிடும்.
நல்லா சாப்பிடணும் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Okay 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 sir, okay.